அனைவருக்கும் வணக்கம். விருச்சிக ராசினியர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் ஜூலை மாதம் பதினைந்தாம் தேதி முதல் இருபத்தி ஒன்னாம் தேதி வரை உள்ள அடுத்த ஏழு நாட்கள் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரக நிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு. குறிப்பா விருச்சிக ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த பதினைந்தாம் தேதி முதல் இருபத்தி ஒன்னாம் தேதி வரை உள்ள அடுத்த ஏழு நாட்கள் பொன்னான ஒரு வாரமா அமைஞ்சிருக்குதுங்க. அந்த வகையில உங்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாகவும் உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்குது. குறிப்பா இத்தருணங்கள்ல கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது ரிஷபத்தில் குருவும் செவ்வாயும் இணைந்து சஞ்சரிப்பதால் உங்களுடைய ராசிக்கு குரு மங்கள யோகம் ஏற்பட இருக்குதுங்க. மிதுனத்தில் சூரியன் சஞ்சரிக்கிறாரு. அவர் இந்த மாத வாரத்தினுடைய மத்திய பகுதியில் சந்திரனுடைய ஆட்சி வீடான கடகராசிக்கு பயிற்சியாகி அங்கு ஏற்கனவே சஞ்சரித்துக் கொண்டிருக்கும் சுக்கிரன் மற்றும் புதனோடு இணைகிறாரு. இதனால் உங்களுடைய ராசிக்கு புத ஆதித்ய யோகமும் புத சுக்கிர யோகமும் ஏற்பட இருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம கன்னிராசியில் கேதுவும் கும்பத்தில் சனி வக்ர வக்ரகதியிலும் கும்பத் மீனத்தில் ராகுவும் சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான் முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில விருச்சிக ராசியை சேர்ந்த விசாகம் நான்காம் பாதம் முதல் அனுஷம் கேட்டை வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ஜூலை மாதம் பதினைந்தாம் தேதி முதல் இருபத்தி ஒன்னாம் தேதி வரை உள்ள அடுத்த ஏழு நாட்கள் மிக முக்கிய யோகங்களான குரு மங்கள யோகம், புத ஆதித்ய யோகம், புத சுக்கிர யோகம் என மூன்று யோகங்கள் நிறைந்து காணப்படக்கூடிய ஒரு வாரமா இந்த வாரம் அமைஞ்சிருக்குதுங்க. இதனாலேயே இந்த வாரம் பொன்னான ஒரு வாரமா அமைஞ்சிருக்குது. அந்த வகையில விருச்சிகராசினியர்களுக்கு இந்த வாரத்தில் குடும்ப சூழ்நிலை ரீதியாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிநாதனான செவ்வாய் குருவோடு இணைந்து ராசியை பார்ப்பது அற்புதமான ஒரு அமைப்பு என்று தாங்க சொல்ல வேண்டும். இதுவரை அஷ்டமத்தில் இருந்த சூரியன் இந்த வாரத்தினுடைய மத்திய பகுதியில உங்களுடைய ராசிக்கு பாக்கியஸ்தானத்திற்கு சென்று புதனோடு இணைகிறாருங்க. பதினொன்னாம் இடத்தில் உள்ள கேது புனித பயணங்கள் தரும் விதத்தில் அமையிருக்குது. பெரிய மனிதர்களின் ஆசிர்வாதத்தையும் அன்பையும் பெற்று தரக்கூடிய ஒரு வாரமா தான் இந்த வாரம் அமைஞ்சிருக்குதுங்க. அது உங்களுக்கு பல வெற்றிகளை தர இருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம இந்த வாரத்துல உங்களுடைய ராசிக்கு நாளில் சனி வக்ரம் அடைந்திருப்பதால எதிர்பாராத சில நன்மைகள் உண்டுங்க. வீட்டில் சுபகாரியங்கள் நடக்கும் வாய்ப்புகள் உண்டு என்பதையும் கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது. உங்களுடைய ராசிக்கு சப்தமஸ்தானமான ஏழாம் இடத்தில் அமர்ந்துள்ள குருவினுடைய சுப பலத்தினால இந்த வாரம் முழுவதுமே உங்களுக்கு தேவையான அளவிற்கு பண வசதி இருக்குங்க. உடல் நலனும் திருப்திகரமாக இருக்குங்க. ஆடி பதினைந்தாம் தேதி வரை சுக்கிரனும் அனுகூலமாக சஞ்சரிக்கிறாரு. அதன் பிறகு அவரால் நன்மை எதுவும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லைங்க. விருச்சிகராசினியர்களை பொறுத்த வரைக்கும் குழந்தைகளுடைய கல்வி முன்னேற்றம் சிறிது தடைபடும் என்பது பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானத்தில் நிலை கொண்டுள்ள ராகுவினுடைய நிலை எடுத்துக்காட்டுதுங்க. திருமண சம்பந்தமான விஷயங்களை மேற்கொண்டு வரும் விருச்சகராசினருக்கு சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு வெற்றி கிடைக்க இருக்குதுங்க. புத்திர பாக்கியம் அமைய இருக்குது. அர்த்தாஷ்டகத்தில் வக்ரகதியில் சனி பகவான் சஞ்சரிப்பதால வக்ரகதியில் சனி பகவான் சஞ்சரிப்பதால அவ்வப்போது உடல் உபாதைகள் ஏற்பட்டு எளிய சிகிச்சையினால் குணம் ஏற்படுங்க. வீண் செலவுகள்ல பணம் விரயமாகும் என்பதை லாபஸ்தானத்தில் அமர்ந்துள்ள வீண் செலவுகள்ல பணம் விரயமாகும் என்பதை லாபஸ்தானத்தில் அமர்ந்துள்ள கேதுவின் ஒன்றிலே குறிப்பிட்டு காட்டுதுங்க. அதே போல இந்த காலகட்டங்களில் குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் அவற்றின் காரணமாக சுப செலவுகள் அதிகமாக இருக்குங்க. உத்தியோகம் அல்லது வர்த்தகம் காரணமாக பிள்ளை அல்லது பெண் வெளிநாடு சென்று வர வாய்ப்புகள் இருக்குது. அதற்கான முயற்சிகளை மேற்கொண்டும் வரும் விருச்சகராசினருக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுதுங்க. விருச்சகராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு ஜூலை பதினைந்தாம் தேதி முதல் இருபத்தி ஒன்னாம் தேதி வரை உள்ள அடுத்த ஏழு நாட்கள் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது அர்த்தாஷ்டக ராசியில் வக்ரகதியில் ஜீவனக்காரகரான சனி பகவானும் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் ராகுவும் அமர்ந்திருப்பதால் வேலை பார்க்கும் இடத்துல உழைப்பு சற்று கடினமாக தாங்க இருக்கும். அது மட்டும் இல்லாம இந்த வாரத்துல மேலதிகாரிகளுடைய அளவிற்கு மீறிய கண்டிப்பு இருக்குங்க. அது குறிப்பாக இதனால் உங்களுக்கு பணிகள்ல வெறுப்பையும் விரக்தியும் ஏற்படுத்தும். கூடுமான வரையில் உணர்ச்சி வசப்படுவதை குறைத்து கொள்ளுங்க. ஏன்னா தவறான அவசர முடிவுகளை எடுத்து விடுவதற்கு சாத்தியக்கூறுகள் இருக்கு என்பதை கிரக நிலைகள் உங்களுக்கு முன்கூட்டியே அறிவுறுத்தும் பட்சத்துல அதற்காக நீங்கள் சற்று கவனமாகவும் பொறுமையாகவும் நிதானமாகவும் இருப்பது மிக மிக அவசியங்க. விருச்சிக ராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களை பொறுத்த வரைக்கும் வர்த்தகத்துறைக்கு ஆதிபத்தியம் கொண்டுள்ள சனி, ராகு, செவ்வாய் ஆகிய கிரகங்கள் அனுகூலமாக இல்லைங்க. வியாபாரத்தில் பல திடீர் பிரச்சனைகளை நீங்கள் சமாளிக்க நேரிடுங்க. மூன்றாம் த நாட்களிலிருந்து நிதி நிறுவனங்களினாலும் தொல்லைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. கூட்டாளிகள் ஒருவராலும் பல சிரமங்கள் ஏற்படக்கூடுங்க. வியாபாரத்தை கவனிக்க இயலாமல் மன அமைதி பாதிக்கப்படுங்க. சந்தை நிலவரம் திடீரென்று அனுகூலம் இல்லாமல் மாறுங்க. வெளிமாநிலங்களிலிருந்து வந்து தொழிற்சாலைகள்ல பணியாற்றி வரும் ஊழியர்களினால் புதிய பிரச்சனைகளை சமாளிக்க வேண்டிய ஒரு சூழல் ஏற்பட இருக்குது. லாபமும் பாதிக்கப்பட இருக்கு என்பதால் கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருப்பது நல்லதுங்க. கலைத்துறையினரை பொறுத்தவரை இந்த வாரத்தினுடைய மூன்றாம் வாரத்திலிருந்து வாய்ப்புகளும் குறைய இருக்குது. வருமானமும் பாதிக்கப்பட இருக்குதுங்க. பழைய கடன் தொல்லைகள் தருங்க. அது பரிகாரம் மிக மிக அவசியங்க. அது மட்டும் இல்லாம விருச்சிக ராசியை சேர்ந்த அரசியல் துறையினரை பொறுத்த வரைக்கும் முதல் இரண்டு நாட்கள் ஓரளவு முன்னேற்றம் காண முடியுங்க. கட்சியில் ஆதரவு பெருகுங்க. மேல்மட்ட தலைவர்களுக்கு உங்கள் மீதுள்ள நம்பிக்கை அதிகரிக்குங்க. இருப்பினும் மூன்றாம் வாரத்திலிருந்து கட்சியில் எதிர்ப்பு உருவாகுங்க. உங்களுடைய நற்பெயருக்கு களங்கம் விளைவித்து கட்சியில் சிலர் நடந்து கொள்வாங்க. பொறுமையும் நிதானமும் மிக மிக அவசியம் என்பதை கிரக நிலைகள் உங்களுக்கு மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. விருச்சிக ராசி சேர்ந்த மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் கல்வித்துறையை தங்களுடைய பிடியில் வைத்துக் கொண்டுள்ள கிரகங்கள் சுபபலம் பெற்று சஞ்சரிப்பதால மாணவ மாணவிகளுக்கு பல நன்மைகள் ஏற்பட இருக்குதுங்க. பாடங்கள்ல மனம் தீவிரமாக படியான அர்க்குணங்கள் அமைந்த மாணவர்களுடைய சேர்க்கை ஏற்பட இருக்குது. தேர்வுகள்ல சரியான பதிலளித்து நல்ல மதிப்பெண்களை பெறுவதற்கு சாதகமாக புதனும் மற்ற கிரகங்களும் சஞ்சரிக்கிறாங்க என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுதுங்க. அதே போல விருச்சிகராசி சேர்ந்த விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் செவ்வாய், ராகு, சூரியன் ஆகிய மூன்று கிரகங்களும் விவசாயத்துறையுடன் சம்பந்தப்பட்டவங்க. இந்த மூவரும் இந்த வாரம் முழுவதுமே அனுகூலமற்ற நிலையில வலம் வருவதால விவசாயத்துறையினருக்கு அதிக நன்மைகளை எதிர்பார்க்க இயலாது. இந்த வாரத்தினுடைய கடைசி பகுதிகளில் தண்ணீர் பற்றாக்குறை ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. அதிக வெயிலினால் பயிர்கள் சேதமடைய கொடுங்க. நிதி நிறுவனங்களும் தக்க தருணத்தில் உங்களுக்கு உதவிகரமாக அமையிருக்கு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுதுங்க. விருச்சிக ராசியை சேர்ந்த பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் முழுவதுமே குரு பகவான் ராசிக்கு சப்தமஸ்தானத்தில் அமர்ந்து பல நன்மைகளை உங்களுக்கு வழங்குகிறாரு. உங்களுடைய எண்ணங்கள் அனைத்தும் நிறைவேற இருக்குதுங்க. சப்தமஸ்தானத்தில் குரு அமர்ந்திருப்பதால் திருமணமான பெண்கள் கருத்தரிப்பதற்கு சிறந்த ஒரு காலகட்டமா இந்த வாரம் அமைஞ்சிருக்குதுங்க. விருச்சிகராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த வாரத்தில் மேலும் என்ன மாதிரியான விஷயங்கள்ல நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும் என்று பார்க்கும்போது எட்டாம் இடத்தில் சூரியன் இருப்பதால் அலைச்சல்களை குறைத்து கொள்ளுங்க. உஷ்ண வியாதிகள் தலை தூக்குங்க. அஜீரணம் போன்ற வயிறு பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்க. பிள்ளைகளுடைய விஷயத்தில் கவனம் கவலைகள் அதிகரிக்கலாங்க. இந்த வாரத்தினுடைய இறுதியில ஒன்பதாம் இடத்தில் சூரியன் இருப்பதால் தந்தை வழி உறவுகள்ல கருத்து வேறுபாடுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. மனதில் எதிர்பாராத அச்சங்களும் தலை தூக்கும் என்பதால் கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருப்பது நல்லது. அதே போல விருச்சிகராசினியர்களுக்கு இந்த வாரத்தில் கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் அருகாமையில் உள்ள முருகன் ஆலயத்திற்கு செல்லுங்க. தீபமேற்றி முருகப்பெருமானை வழிபடுங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.